Narpavi Yogiram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது எல்லாருக்குமே வந்து நம்ம நினைச்ச காரியம் ஆஹ் வெற்றி அடையணும். ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா நம்ம போ போகக்கூடிய நம்ம எந்த விஷயத்துக்காக நம்ம போறோமோ அங்க வந்து நமக்கு வந்து சக்சஸ் கிடைக்கணும், நம்ம நினைச்ச மாதிரி அந்த கா விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இது போலவே என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்ட ஒருத்தர் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனுக்காக வரும்போது சொன்னாங்க, எனக்கு வந்து நான் போகும்போது ஒரு இடத்துல வந்து எனக்கு அந்த வசியம் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. வசியம் அப்படிங்கறது அந்த வார்த்தையை கூட விட்டுருங்க சார், நீங்க வந்து உங்களுக்கு நினைச்ச மாதிரி நீங்க வந்து யாரையும் ஏமாத்தல, எந்த தவறான விஷயத்துக்கும் நீங்க போகல, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு நல்ல நேர்மையான உழைப்பு, அது அதற்கு அந்த உழைப்புக்காக ஒருத்தர் ஒரு உங்க வேலை வாய்ப்புக்காக நீங்க வந்து ஒருத்தரை சந்திக்கும் பொழுது அவர் வந்து உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்காம நீங்க நினைச்ச மாதிரி பாசிட்டிவா உங்ககிட்ட அவர் வந்து பிஹேவ் பண்ணணும், உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு அவர் கொடுக்கணும், உங்களுக்கு எதிர்மறையா அங்க எந்த விஷயம் நடக்காத அளவுக்கு ஒரு சின்ன விஷயம் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்தி பாருங்கன்னு சொன்னேன். அந்த தகவலை நான் இன்னைக்கு உங்களுக்கும் சொல்றேன், நிச்சயமா செயல்படுத்துங்க. ஏன்னா இது வந்து நெத்தியில வச்சுக்க கூடிய ஒரு ஒரு பொருளை தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அதாவது ஆஹ் கஸ்தூரி மஞ்சள் வாங்கிக்கோங்க, அது கூட சிகப்பு சந்தனம்னு சொல்லி நீங்க வந்து நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டீங்கன்னா இல்ல இந்த பூஜா ஸ்டோர்ல எல்லாம் கிடைக்கும். சிகப்பு சந்தனம், கஸ்தூரி மஞ்சள், அதை வந்து பன்னீர்ல கலக்கி உங்க உள்ளங்கையில கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கிட்டு, கலக்கும் பொழுதே நல்லா பாசிட்டிவா இன்னைக்கு அவனுக்கு எல்லா விஷயமும் நல்லதா நடக்கணும், நான் நினைச்ச காரியம் வெற்றி அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இது கழிச்சு நெத்தியில வச்சுக்கோங்க. இது போல நீங்க வைக்கும் பொழுது உங்களுக்கு நெகட்டிவா யாரும் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. நீங்க என்ன நினைச்சு போறீங்களோ ஒரு விஷயத்துக்காக அது உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி அப்படியே நடக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலை இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வசியமாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.